TNPSC Group 4 Original வினாத்தாள் 2006இல் பொதுத்தமிழ் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம Gk பார்க்கலாம். பொது அறிவு. 5 கிலோகிராம் நிறையுள்ள நீர் உள்ள வாளி ஒன்றை 10 மீட்டர் ஆழமுள்ள கிணற்றிலிருந்து இழுக்க செய்யப்படும் வேலையின் அளவை கணக்கிடுக. 490 ஜூல். ஆன்சர். நாடாக்களின் ஒளியை பதிவு செய்யும் முறையை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் போல்சன். காந்த ஆற்றலை முதன் முதலில் மின் ஆற்றலாக மாற்றிய அறிவியலாளர் ஒயர்ஸ்டட். மின்புலங்களால் விளக்கமடையாத கதிர்கள் காமா கதிர்கள். ரேடியோ கோபால்ட் பயன்படுவது புற்றுநோய் சிகிச்சைக்கு. செயற்கை முறையில் பழங்களை பழுக்க வைக்க பயன்படும் வாயு எத்திலீன். அமிலமானது நீல லிட்மஸை சிவப்பாக மாற்றுகிறது. அசெட்டிலீனை பலபடியாக்கும் போது கிடைப்பது புரோப்பிலீன். எந்த என்சைம் குளுக்கோஸ் மற்றும் பிரக்டோஸை எத்தில் ஆல்கஹால் மற்றும் CO2 ஆக மாற்றுகிறது? சைமேஸ். எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? J.J. Thomson. மரபியல் எனப்படுவது எதனை பற்றிய படிப்பு? பாரம்பரிய பண்புகளின் செயல்முறை. பென்சிலின் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? Alexander Fleming. இருவித்திலை தாவரங்களில் உணவுப் பொருட்கள் கடத்தப்படுவது இதன் மூலமாக புளோயம். எக்கோலி என்ற பாக்டீரியம் சாதாரணமாக அமைந்து காணப்படும் இடம் மனிதனின் உணவு குடல். மணல் அரிப்பை தடுக்கும் முறை காடு வளர்த்தல். மனிதனின் ஒவ்வொரு செல்லிலும் உள்ள குரோமோசோமின் எண்ணிக்கை 46. மனித உடம்பில் காணப்படும் மிகப்பெரிய சுரப்பி கல்லீரல். நோய் தடுப்பூசி போடும் முறை யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? Edward Jenner. பசுமை புரட்சி காரணமான அறிஞர் யார்? Doctor MS Swaminathan. பித்த நீர் சுரக்கும் இடம் கல்லீரல். சிந்து சமவெளி மக்கள் வழிபட்ட கடவுள் பெண் தெய்வம். ராமாயணத்தை எழுதியவர் யார்? வால்மீகி. விக்ரமாதித்தர் என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டவர் இரண்டாம் சந்திரகுப்தர். அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் குத்புதீன் ஐபெக். சீக்கியர்களின் புனித நூல் ஆதி கிரந்தம். ராஜா தோடர்மால் எதனுடன் தொடர்பு கொண்டவர்? நில சீர்திருத்தம். தல சுய ஆட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ரிப்பன் பிரபு. சங்ககால சோழ அரசர்களில் புகழ்பெற்ற சோழ அரசர் கரிகாலன். வேலூர் கலகம் நடந்த ஆண்டு 1806. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். தமிழ்நாட்டில் உள்ள மொத்த மாவட்டங்கள் 2006இல் 30 இருந்திருக்கு, 2024இல் 38. இந்தியாவின் மேற்கு கடற்கரையோரத்தின் வடபகுதியில் காணப்படுவது கொங்கணா கடற்கரை. வண்டல் மண் கீழ்வரும் மாநிலங்களில் ஒரு மாநிலத்தை தவிர எல்லா மாநிலங்களும் காணப்படுகிறது. அந்த மாநிலம் வண்டல் மண் ஒரு மாநிலத்தை தவிர எல்லா மாநிலங்களும் இருக்கு. எங்கே அப்படின்னா கேரளா. எம்மாநிலம் அணுசக்தி தாது உற்பத்தியில் முதன்மையிடம் வகிக்கிறது? கேரளா. எம்மாநிலத்தில் அதிக எண்ணிக்கை கொண்ட குழாய் கிணறுகள் காணப்படுகின்றன? உத்தரப்பிரதேசம்.
வங்காள விரிகுடாவில் காணப்படும் கீழ்காணும் துறைமுகங்களில் எது இந்தியாவின் முக்கிய துறைமுகம் அல்ல? கடலூர். இந்தியாவின் சூறாவளி அடிக்கடி காணப்படும் கடற்கரை சோழமண்டலம். தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். பைகாரா மற்றும் குந்தா நீர் மின் நிலையங்கள் அமைந்துள்ள மாநிலம் தமிழ்நாடு. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று முழங்கியவர் திலகர். அடுத்து பொறுத்துக. நம் நாட்டின் மைய வங்கி ரிசர்வ் வங்கி. தொழில் நிதி நிறுவனங்களின் தலைமை வங்கி IDBI வங்கி. வேளாண்மை வங்கிகளின் தலைமை நிறுவனம் நபார்ட். தனியார் துறை வங்கி பேங்க் ஆஃப் மதுரா லிட். கீழ்கண்டவற்றில் வளர்விகித வரி ப்ராக்ரசிவ் டாக்ஸ் எது? வருமான வரி. SEBI என்பது பங்கு அங்காடி கட்டுப்பாட்டு நிறுவனம். எந்திர உதிரி பாகங்கள் தயாரிக்கும் சிறு தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கும் மாவட்டங்கள் கோயம்புத்தூர், திருவள்ளூர், சென்னை. மஞ்சள் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் பயிரிடப்படுகிறது? ஈரோடு. 80% காப்பி பயிரிடப்படும் இடம் கர்நாடகா. இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் பஞ்சாப். கரிசல் மண் இந்த விளைச்சலுக்கு ஏற்றது பருத்தி. இந்தியாவின் 1 ரூபாய் பணத்தில் கையெழுத்திட்டிருப்பவர் யார் அப்படின்னா செயலாளர் நிதித்துறை, நிதித்துறையின் செயலாளர். தமிழ்நாட்டில் பெட்ரோலியம் கிடைக்கும் டெல்டா பகுதி காவிரி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என்று குறிப்பிடப்படுபவர் யார்? Doctor BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழா தன்மையுடையது. கீழ்கண்டவற்றில் எது அடிப்படை உரிமை கிடையாது? சொத்துரிமை. குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்க குறைந்தபட்ச வயது வரம்பு 45 வயது. மாநில அரசின் பெயரளவு நிர்வாகியார் ஆளுநர். அகில இந்திய பணிகளை உருவாக்கும் அதிகாரம் படைத்தது மாநிலங்களவை. இந்தியாவில் வாக்குரிமை பெறும் குறைந்தபட்ச வயது என்ன? 18 வருடம். மாநகராட்சி மேயர், துணை மேயர் ஆகியோரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து சமிதியின் தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? சேர்மன். சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு 2004. பேரரசி விக்டோரியாவின் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு 1858. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமானவர் ஜெனரல் டயர். காந்திஜி சட்டத்தை மீறி உப்பு காய்ச்சிய இடம் தண்டி. சுயராஜ்ய கட்சியை உருவாக்கியவர் CR Das. காந்திஜியின் முதல் சத்தியாகிரக போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட இடம் சம்பரான். 1931இல் லண்டனில் நடைபெற்ற இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் காங்கிரஸ் சார்பில் பங்கேற்றவர் யார்? மகாத்மா காந்தி. முஸ்லிம்களுக்கு என தனி நாடு கோரியவர் முகமது அலி ஜின்னா. வாஞ்சிநாதை சுட்டுக் கொன்றவர் தனக்குத்தானே. சுப்பிரமணிய பாரதியார் எழுதிய பல பாடல்கள் தேசபக்தி பாடல்கள். அவர் எழுதிய பல பாடல்கள் எதை பற்றினது அப்படின்னா தேசபக்தி பாடல் தான். வேதாரண்யத்தில் உப்பு காய்ச்சவர் யார்? ராஜாஜி. புவிக்கு அருகில் உள்ள கோள் வெள்ளி. 2004ஆம் ஆண்டில் கடலுக்குள் புவி அதிர்ச்சியின் எந்த மதிப்பிற்கு சுனாமி நிகழ்வு ஏற்பட்டது? 9.1 ரிக்டர். எக்ஸ் கதிர்களை முதன் முதலில் கண்டறிந்தவர் ரான்ஜன்.
26 ஜனவரி 2004இல் பத்மபூஷன் விருது பெற்ற விஞ்ஞானியார்? ஜெயந்த் விஷ்ணு நர்லிக்கர். எவ்வகை புரட்சி மனித குல வளர்ச்சிக்கு உறுதுணையானது? சமுதாய புரட்சி. கீழ்கண்டவர்களில் நுண்ணோக்கியை கண்டுபிடித்தவர் அறிஞர் யார்? ஆண்டன் வான் லியூவன் ஹீக். ஹோமியோபதியின் தந்தை எனப்படுபவர் சாமுவேல் ஹென்மன். கொடுக்கப்பட்டுள்ள எந்த கருவி உடலின் குறுக்கு வெட்டு பிம்பங்களை காண உதவுகிறது? CD scanner. பொறுத்துக. குன்னக்குடி வைத்தியநாதன் வயலின், காருக்குறிச்சி அருணாசலம் நாதஸ்வரம், சித்ரா விஸ்வேஸ்வரன் நாட்டியம், சுதா ரங்கநாதன் கர்நாடக இசை. எந்த விளையாட்டில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த நாராயண் கார்த்திகேயன் சிறந்த விருது வழங்குகிறார்? கார் பந்தயம். காஞ்சிபுரத்தின் புகழ் வாய்ந்த உற்பத்தி பட்டு. கீழ்கண்டவற்றில் இந்தியாவிலே மிக அதிகமாக விற்பனையாகும் செய்தித்தாள் மலையாள மனோரமா. தமிழ்நாட்டின் முக்கிய பயிர் நெல். முதல் ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் எந்த நாட்டில் நடைபெற்றன? இந்தியா. அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். சார்க் கூட்டமைப்பு நாடுகளின் தலைமையிடம் காத்மண்ட். தமிழ்நாட்டில் மாநில அவைகளின் எண்ணிக்கை இந்த GK வந்து 2006இல் உள்ளப்ப இருந்தது 1. ஆண் பெண் விகிதம் அதிகமாக உள்ள மாநிலம் கேரளா. உலகத்தின் மக்கள் தொகை 2006இல் எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னா 6 பில்லியன். தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் பி முத்துலட்சுமி. இது 90லேருந்து 91லேருந்து 100 வரைக்கும் சம்மு கொடுத்துருக்காங்க. ஏ 91லேருந்து மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏ -3, 2, 7, 8 ஆகிய புள்ளிகளை சேர்க்கும் நேர்கோட்டு துண்டின் மைய புள்ளியை காண்க. 2, 5. இரு எண்களின் 5 இஸ்டு என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றின் கூடுதல் 36 எனில் அந்த எண்கள் யாவை? 15, 21. எந்த புள்ளி 2x plus y less than 9இல் இல்லை அப்படின்னா 2, 4. கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது தவறானது? முக்கோணத்தின் பரப்பு ஈக்குவல் டு அடிப்பக்கம் இன்ட்டு குத்துயரம் பை 2. வட்டத்தின் பரப்பு 2 இன்ட்டு ஆரம் இன்ட்டு 22 பை இதுதான் ஆன்சர். எது தவறானது அப்படின்னா வட்டத்தின் பரப்பளவு ஃபார்முலா தப்பாக கொடுத்துருக்காங்க, மீதி எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. 95வது சம்மு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. 20 30, 80, 60, 70, 20, 40, 50 ஆகியவற்றின் சராசரி காண்க. 50 சராசரி காணுனா இந்த நம்பர் எல்லாத்தையும் கூட்டி டோட்டல் நம்பரை டிவைடட் பை எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்களோ அது. இந்த நம்பர் எல்லாத்தையும் கூட்டணும். கூட்டிட்டு 1, 2, 3, 4, 5, 6, 7ஆல் டிவைட் பண்ணோம்னா நமக்கு 350 ஆன்சர். வரைகணித உபகரணங்கள் வைத்து வரையப்படும் கணிதத்தின் பெயர் வடிவியல். 0.081 by 0.0064 into 0.484 by 6.25 வர்க்கமூலம் 0.99. 6, 1, -4 என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் 11வது உறுப்பு எவ்வளவு அப்படின்னா -44. 60 நிமிடங்கள் என்பது ஒரு வினாடி, ஒரு செங்கோணம், ஒரு பாகை, இவற்றில் எதுவும் இல்லை. -1, 3, 4, -2 ஆகிய புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டின் சமன்பாடு x plus y minus 2, Z கிடையாது 2. இப்போ இதில் கொடுத்துருக்க 91லேருந்து 100 வரை கொடுத்துருக்க சம்முக்கு இங்கே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நான் அதை வீடியோ எடுத்து போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க.
91, 92, 93 எல்லா சம் 10 சம்முக்கு.